டாரி. ஸோ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஹைட்டு இருக்குது. நல்லா வண்டி வந்து ஓட்டக்கூடிய எருது தான். நல்லா வந்து ஹைட்டு வெயிட்டு நல்லா வந்து பயங்கரமாக இருக்குது. காளியா இல்லை சனியா? சு கண்ணு போட்டுக்கிறதா?
ನಿನ್ನ ಕಣ್ಪೋಟಿದ್ದ. ಹಾ
ஏரெல்லாம் ஓட்டுதா?
ಹಾ ಏರಲ್ಲ.
எந்த ஊருதானா?
நாங்க தண்ணி கொட்டோம். ஏರಲ್ಲ நாங்க வயசு.
நல்லா ஏற்கெல்லாம் வந்து நல்லா இருக்கும். இருக்கு பாருங்க. நல்லா மாடு கண்ணுக்குட்டியோட வந்து ஒரு மாடு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா பாகலூர் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து வியாழக்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். ஒசூர் பக்கத்துல வந்து இந்த பாகலூர் சந்தை. ஒசூர்ல இருந்து நீங்க வந்து பேரிக்க போற வழி. ஸோ அப்படியே வந்தீங்கன்னா பேரிக்க போற வழியில இந்த பாகலூர் சந்தை வந்து நடக்கும். நிறைய வந்து நாட்டு மாடுங்க, எருமைங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, ஸோ என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து இந்த மார்க்கெட்ல வந்து போதும் அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. ஸோ ஒரு பெரிய ஒரு சந்தை தான். யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டு தான் மறக்காம வந்து நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம். இது உங்களுக்கு தேவைனா? உங்களுக்கு தேவா? வாங்கிட்டீங்களா இல்லை வாங்கிட்டு வந்தீங்களா?
இல்லை, வாங்கிட்டு வந்து இப்பதான் வாங்கினேன்.
எவ்வளோ ஆச்சு? எவ்வளோ ஆச்சு? அறுபத்தி நாலு. சூப்பர் கணக்குட்டி. நல்லா உடம்பு வந்து பார்த்தீங்களா நல்லா இருக்கு. இருபத்தி நாலாயிரம். இன்னும் வளர்த்தோம்னா சரியா தான் வரும் இதெல்லாம். கரெக்டாக நம்ம வந்து தீனி கொடுத்து இன்னும் வளர்த்தோம்னா பயங்கரமாக வரும் இதெல்லாம். இருபத்தி நாலாயிரத்து முடிஞ்சிருக்கு. இல்லை இங்கே வந்து ஒரு ஜோடி எருதை வந்து இருக்கு பாருங்க. நல்லா வந்து ஹைட்டாக இருக்கு. வண்டி களை தான் போல. பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன கணுக்குட்டியும் இருக்கு. நல்லா வந்து அருமையா இருக்கு எருது. நல்லா உடம்பு நல்லா வந்து ஹைட்டு. வண்டி வண்டி ஓட்டுதானா?
ஆமாம், வண்டி ஓட்டணும்.
எந்த ஓட்டுதானா?
இதா இங்கே சரி.
அட்டூர். ஆ சரி சரி. எல்லாம் டயர் வண்டி இதெல்லாம் ஓட்டும்.
ஆ சரி.
எவ்வளோ சொன்னீங்க அது?
அது ஒன்று நாற்பத்தஞ்சு.
ஒன்று நாற்பத்தஞ்சு. ஏன்னா மாட்டு வியாபாரிங்களா?
ஆமாம்.
இது மாதிரி வண்டி வேலையும் வாங்குவீங்க.
ஆ வண்டி ஏறு ஏற்கட்டுற எல்லாம்.
ஆ அது எவ்வளோ சொன்னீங்க அதுக்கு ஜோடி?
சரி. ஜோடி ஒன்று நாற்பத்தஞ்சு.
ஒன்று நாற்பத்தி அஞ்சு. சரி, சின்ன கணக்குட்டி
இதா அது முப்பத்தேழு.
முப்பத்தி ஆறு. கிடாரி.
ஸோ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஹைட்டு இருக்குது. நல்லா வண்டி வந்து ஓட்டக்கூடிய எருது தான். நல்லா வந்து ஹைட்டு வெயிட்டு நல்லா வந்து பயங்கரமாக இருக்குது. ஸோ சொல்கிறாங்க, பேசினா பேசினா எதை முன்ன பண்ண கொடுப்பீங்க, பேசினா எதை கம்மி பண்ணி கொடுப்பீங்க.
ಹಾಂ, ಖಂಡಿತ.
ஆ சரி சரிண்ணா. உங்கள் பேருண்ணா? உங்கள் பேர்?
ರಮೇಶ್.
ரமேஷ். ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்களா ஃபுல்லாக வந்து கவர் பண்ணுறோம் பாருங்க. ஸோ பேசினா நம்ம வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். வண்டிக்கு வந்து அருமையாக இருக்கும் இது. ஸோ இங்கே வந்து ஒரு ஜோடி மாடு வந்து இருக்கு பாருங்க. இது வந்து ஏருக்கு வந்து ஆகக்கூடிய மாடு, விவசாயத்துக்கு வந்து நல்ல மாடு இது. இந்த மாதிரி மாடுங்க வந்து நிறைய வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க இந்த ரக மாடுங்க வந்து. ஸோ ஏருக்காக வந்து வாங்குறீங்கன்னா நல்லா வாங்கிட்டு போகலாம். நல்லா வந்து உடம்பு இருக்கு. ஏதாவது கடையாண்ணா? கடையா? எவ்வளோண்ணா சொன்னீங்க?
ತೊಂಬತ್ತೆಂಟು ತೊಂಬತ್ತೆಂಟು.
எவ்வளோ? தொம்பத்தெட்டு. ஸோ ஏருக்கு வந்து ஆகக்கூடிய காளை இது வந்து பார்த்தீங்கன்னா எருது தான். எல்லாம் கடையெல்லாம் வச்சுட்டு இருக்கு. ஏருக்கு வந்து நல்லா இருக்கும் இதெல்லாம். இங்க வந்து ஒரு அருமையான ஒரு ஜோடி மாடு வந்து இருக்கு. நல்லா ஏருக்கா இருக்கட்டும், வீட்டாணிக்கு வந்து அருமையா இருக்கும் இந்த மாடு. நல்லா கொம்பு கொஞ்சம் மீடியம் சைஸு, கொஞ்சம் நல்லா இருக்கு பார்க்க இந்த ஜோடி வந்து. என்ன பல்லா இது?
ಹಾ,
பல்லு
ಒಂದು ಪರ ಆರು ಪಲ್ಲ.
ஆறு. ஆ ஆறு. ஏன்னா காலியா சனியா இருக்கா?
ಹಾ, ನಿನ್ನ ಕಣ್ಪಟ್ಟಿದ್ದ.
காலியா இல்ல சனியா? சு கண்ணு போட்டுக்கு இருக்கா?
ಹಾ
ஏரெல்லாம் ஓட்டுதா?
ಹಾ, ಏರಲ್ಲ ನಂಗ ದಂಡಿ ಕೊಟ್ಟ ಏರಲ್ಲ.
எந்த ஊருதுண்ணா?
ನಂಗೆ ವಯಸ್ಸಾತಲ್ಲ ಸಂಜೆ ಕರ್ದ.
ஆஹா, சொந்த மாடு உங்களுதேவா?
ಹಾ ಹಾ, ಪಲ್ಲಿಂಗ್ ಇರುತ್ತೆ ನಂಬಳದು.
உங்களுதேவா சொந்த மாடா? ஆஹா சரி சரி. எவ்வளோ சொன்னீங்க இதை?
ಎಲ್ಲ ಎಂಬತ್ತು ಕೊಡು.
இது இது ஜோடி எண்பதா? ஆ.
ಬೇಕಲ್ಲ.
வண்டி காளைங்க வந்து அந்த சைடு இருக்குன்னு அதை வந்து அப்படியே வந்து காட்டுறேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஏர் மாடுங்கெல்லாம் வந்து பார்த்துருவோம். வண்டிக்கு வந்து ஆகக்கூடிய காளைங்கெல்லாம் வந்து அந்த சைடு இருக்கும். ஸோ இதுங்கெல்லாம் வந்து ஏர் மாடுங்க தான். ஸோ இதை பார்த்துட்டு அப்படியே வந்து உங்களுக்கு வந்து வண்டி காளைங்களாம் வந்து காட்டுறேன். அப்படியே வந்து எருமெல்லாம் இருக்குது, அது வந்து தனியாக வந்து ஒரு வீடியோஸ் வந்து போடுவேன். ஸோ அது வந்து அப்புறம் வந்து பாருங்க. ஸோ அங்கே இருக்கு பாருங்க எருமைங்க. அதுங்கெல்லாம் நிறைய வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வராங்க. தனியாகவே ஒரு வீடியோஸ் போடுறேன், மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்க. இங்கே வந்து இருக்க பாருங்க, இது வந்து ஏருக்கு வந்து ஆகக்கூடிய மாடு தான். இந்த மாதிரி மாடுங்கள்லாம் வந்து இந்த சைடு வந்து நிறைய வந்து ஏருக்கெல்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. நல்லா அருமையாக ஏரெல்லாம் வந்து ஓட்டக்கூடிய மாடு இதெல்லாம். ஸோ இதுவாக இருக்கட்டும். ஸோ அந்த கருப்பு கலர் இருக்கு பாருங்க, அதுவாக இருக்கட்டும். எல்லாமே
ಯಾಪ ಇಲ್ಲ మేము
ஏரெல்லாம் ஓட்டுதானா?
ಹಾಂ ಏರು ಏರು
ஆ, எந்த ஓடுதுனா?
ಅಲ್ಸ್ಕಲಿ
ஆ, ஸோ ஏருக்கெல்லாம் வந்து ஆகக்கூடிய எருது எல்லாம் வந்து அருமையாக இருக்கு. நிறைய வந்து இந்த பக்கம் வண்டியும் ஓட்டுதா?
ಟಿಕೆಟ್ ಎಲ್ಲ
சரி சரி. எவ்வளோ சொன்னீங்க ஜோடி?
தொண்ணூத்தி ரெண்டு.
தொண்ணூற்றி ரெண்டு. நீங்க என்ன மாட்டு வியாபாரிங்களா? ஸோ வண்டி ஏறி எல்லாமே வந்து ஓட்டக்கூடிய மாடு. தொண்ணூத்தி ரெண்டு வந்து சொல்றாங்க ஜோடி. இதெல்லாம் என்ன ரக மாடுனா? இதெல்லாம் என்ன ரக மாடுங்க? நாட்டு மாடவே இல்லை
நாட்டு மாடுதா?
நாட்டு மாடு. ஆ. ஸோ இது வந்து பாருங்க கருப்பு, இது வந்து நல்லா இருக்கு ஜோடி. இது வந்து ஏருக்கு இதெல்லாம் வந்து அருமையா இருக்கும் மாடு. சரி, திமில் வந்து கிடையாது. ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் மாடு வந்து பாக்குறதுக்கு. நான் ஏருக்கெல்லாம் வந்து நிறைய வந்து யூஸ் பண்ணுவாங்க இந்த சைடு. ஏழா பல்லு வச்சிருக்குன்னா பல்லு என்ன வச்சிருக்கு?
చూడే
ஸோ பல்லு வந்து பார்த்தீங்கன்னா கடை வச்சிருக்கு. எவ்வளோ சொன்னீங்க? எவ்வளோ சொன்னீங்க ஜோடி?
ఒకటి ఇరవై చెప్తా.
ఒకటి இருபது. ஆ, ஸோ ஒரு லட்சத்தி இருபதாயிரம். எல்லாம் வந்து ஏருக்கு இந்த மாதிரிலாம் வந்து ஆகக்கூடிய மாடு. கடை முளப்பு.
அப்படியே வந்து இந்த சைடு வந்தாங்களா வண்டிக்கு வந்து ஆகக்கூடிய எருதுங்க. இதுவாக இருக்கட்டும் அதுவாக இருக்கட்டும். ஸோ எல்லாம் வந்து வண்டிக்கு வந்து ஆகக்கூடிய எருதுங்க. கம்மியாக தான் வந்திருக்கு இந்த வாரம். ஸோ நிறைய வரும், என்னன்னு தெரியல, கம்மியாக தான் வந்திருக்கு. இதுவும் கொஞ்சம் நல்லா வந்து உடம்பு இருக்கு, எல்லாம் வண்டி வந்து ஓட்டக்கூடிய எருது தான். எந்த ஊருதுனா?
தாசர் பாருங்க.
தாசர்பள்ளியா? எந்த தாசர்பள்ளி? உங்களுதேவனா? உங்களுதேவா? உங்களதா எருதுன்னு வண்டி இதில் ஓட்டுதா? ஸோ இங்கே இங்கே தான் லோக்கல் தான் வண்டியெல்லாம் வந்து ஓட்டக்கூடிய எருது. எவ்வளோ நான் சொன்னீங்க சார்?
ஒன்று அஞ்சு.
ஒன்று அஞ்சா? ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ஏறுது. இதுங்கெல்லாம் வந்து ஏருக்கு வந்து ஆகக்கூடிய எருதுங்க. கொஞ்சம் சின்ன சின்ன சைஸாக இருக்கு, ரொம்ப பெரிய பெரிய எருதுங்க இந்த வாரம் வரல. வரும் என்னன்னு தெரியல, இந்த வாரம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. நான் பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வந்திருக்கும். அதிலெல்லாம் ஒரு இந்த வாரம் வந்து கம்மியாக தான் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து ஏருக்கு இது மாதிரி வந்து ஆகக்கூடிய ஏறுது. அங்கே வந்து ஒரு வளர்ப்பு கன்று இருக்கு, காலக்கண்ணு. வளர்ப்பு கண்ணுகளே இந்த சந்தைக்கு வராது. ஏதாச்சும் வந்து ஒன்று ரெண்டு வரும், அவ்வளோதான். எவ்வளோ நான் சொன்னேன் இந்த கணக்குட்டியை? இருபத்தி அஞ்சா? இருபத்தி அஞ்சு. ஏறுதே என்ன கடை போட்டுச்சா? கடை வச்சிருச்சா?
இல்ல கடுப்போடு இல்ல. ஆறாறு பல்லு.
ஆறு ஆறா?
ஆறு பல்லு.
எந்த ஊருனா? சத்தியமங்கலம்.
எவ்வளோண்ணா சொன்னீங்க ஜோடி? இது எண்பத்தி அஞ்சா? ஆ, ஏரெல்லாம் ஓட்டுறதா? ஆ ஆஹா. வண்டி ஏறு எல்லாமே இந்த ஓட்டுதுன்றாங்க. கொஞ்சம் சின்ன மாடு தான், நல்லா ஏருக்கெல்லாம் வந்து நல்லா இருக்கும். இது வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் மாடுங்க. இதுங்கெல்லாம் வந்து ஏருக்கு வந்து ஆகக்கூடிய மாடு தான். இது வந்து சிங்கிளா வந்து சிங்கிள் மாடு வந்து எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் கொஞ்சம் பெரிய மாடாவே இருக்கு. கண்ணுக்குட்டியெல்லாம் போட்டு இருக்கு. ஆனா நல்லா வந்து பெரிய மாடாவே இருக்குது. இதுங்கெல்லாம் வந்து வண்டி ஏறுதுங்க தான். ஸோ அங்கே வந்து ஒரு வளர்ப்பு கன்று வந்து இருக்கு பாருங்க. இது வந்து நல்லா நல்லா இருக்கு. கிடாரி தான், அதாவது பொட்டக்கன்று. நல்லா உடம்பு வந்து சூப்பரா இருக்கு. வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல, கட்டி வச்சுட்டு இருக்காங்க. என்ன முடிஞ்சுன்னு தெரியல. ஆனால் நல்லா மா நல்ல கண்ணுக்குட்டி தான். எல்லாம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாம் வந்து இந்த ஜோடி வந்து நல்லா வந்து பெரிய இதாவே இருக்கு. வாங்கிட்டீங்களா? ஆஹா. எந்த ஊருக்குண்ணா போகுது? எந்த ஊருக்கு போகுது?
కలపల్లి.
ஆ. ஸோ இது வந்து நல்லா வந்து பெரிய எருது. இது வந்து ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டை மாடு. இது வந்து சிங்கிள் எருது போல்.
அதாவது மாடு கண்ணுக்குட்டியோட வந்து ஒரு மாடு வந்து கொண்டு வந்திருக்காங்க. நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸ் கண்ணுக்குட்டி மாடு கொஞ்சம் நல்லா வந்து பெரிய மாடாவே இருக்கு. இந்த சந்தை பொறுத்த வரைக்கும் இந்த சந்தை பொறுத்த வரைக்கும் வளர்ப்பு கன்று வந்து கம்மியாக தான் கொண்டு வருவாங்க.
பேசு பேசு.
ஏன்னா கம்மியா இருக்கு இந்த வாரம் மாடுங்க.
மாடெல்லாம் கம்மி குறைஞ்சிடுச்சு.
ஆ, இப்போ இப்போ அவ்வளோதான் வர்றதா கொஞ்சம் நல்லாவே வருமா என்ன இனிமேல் ஏதாச்சும்?
இதுக்கு மேல வரோம்.
ஆ
நாலாயிரம் வர்றீங்களா?
வர்ற மாதிரி தான் வாங்க. இப்போ என்னன்னு தெரியல, மாடு இங்க வந்து கம்மியாக தான் இருக்கு. ஏர் மாடுங்க ஓரளவுக்கு வந்திருக்கு, வண்டி மாடுங்க கம்மியாக தான் வந்திருக்கு. நான் வண்டி மாடுங்க நிறைய வந்து கொண்டு வராங்க இந்த மார்க்கெட்டுக்கு. என்னன்னு தெரியல, இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு கொஞ்ச நாளாவே கம்மியாக தான் வருது போல. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு மாசம் முன்னாடி வந்தோம், அப்பயும் வந்து கம்மியாக தான் வந்துச்சு. ஸோ அதுவே வந்து ரெண்டு மாசம் முன்னாடிலாம் வரும்போது எக்கச்சக்கமாக வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் இப்போ என்னடான்னா ரொம்ப கம்மியாக இருக்குங்க. சரி, ஓகே, இந்த வீடியோஸ் வந்து இதோட வந்து முடிச்சுக்கிறேன். ஸோ அடுத்த ஒரு வீடியோஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எருமைங்க தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த சந்தையில வந்து எருமைங்க வந்து நிறைய வந்து கொண்டு வருவாங்க. ஸோ அதுதான் வந்து தனியாக வந்து ஒரு வீடியோஸ் வந்து பார்க்க போகிறோம். இன்னும் நிறைய பேர் வந்து அதுவும் வந்து கேட்டுருந்தீங்க, நிறைய பேர் வீடியோஸ் எருமை வீடியோஸ் வந்து போட சொல்லி. அதை தான் வந்து இந்த வீடியோஸில் வந்து பார்ப்போம். அடுத்த வீடியோஸ் இந்த வீடியோஸ் வந்து நாட்டு மாடு வந்து ஓரளவு பார்த்துருப்போம். வாங்க, இனிமேல் வந்து ஏதாச்சும் வந்து ஒன்று ரெண்டு வரலாம் இருந்துங்க வந்தால் அது. ஸோ கண்டிப்பாக வந்து வீடியோஸ் எடுத்து ஆட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். Bye friends.